Welcome to my channel. நம்ம உங்க Afrin பாப்பா வீடியோ பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாமா?
ஆ ஆ ஆ அவல் களிமா சொல்லு.
பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். அவ்வல் கலிமா தய்யிபு லா இலாஹ இல்லல்லாஹ்
ஆ
முஹம்மது ரசூலுல்லாஹ்.
சாப்பிடும் போது என்ன சொல்லணும்?
பிஸ்மில்லாஹ்.
சாப்பிட்டு முடிச்சிட்டு
அல்ஹம்துலில்லாஹ்.
நம்ம இறைவன் யாருமா?
அல்லாஹ்.
அவங்க எங்க இருக்காங்க சொல்றீங்களா?
அஸ்ல
5 கடமை சொல்லுங்க.
கலிமா, தொழுகை,
ஆ ஆ
நோன்பு, ஜகாத்து, ஹஜ்ஜு,
ஆ ம் ம் மாஷா அல்லாஹ்.
ஜஸகலவே. மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம். ஆமீன். பிஸ்மில்லாஹிர். Papa, it is no Papa. Delhi life எப்படிமா? ஆ ஆ ஆ.
ஆ ஒழுங்கா உட்காந்து சொல்லு. ஆ ஒழுங்கா சொல்லு.
1 4
ஒழுங்கா உட்காந்து சொல்லு. 1 ஆ ம் ம்
1 2 2 4
3 ஆ
3 4 4 5 6 4.
ஆமாம். ஆ ஆ ம் 6க்கு அப்புறம் என்ன வரும்?
தூரமா 5 நிமிஷமா?
5 நிமிஷத்துல ஞாபகம் வந்துடுமா?
5 நிமிஷமா?
சரி சரி, 6க்கு அப்புறம் என்ன? ஆ சொல்லு.
சப்பிச்சி பிம்பிள்ச்சி லோ செலப்டி துட்டன்.
ம்
Curly hair, very fair, eyes are blue, lovely do.
ம் ம் அப்படி எங்கே போற?
Park.
எங்கே போற?
Park.
ம் உனக்கு நடக்க தெரியுமா?
நடக்கப்படுது.
கசாவை சீக்கிரம் வர சொல்லு.
மாமா சீக்கிரம் வா, நான் தான் நடக்கிறேன்.
ஏய்
ஏய் கசா சீக்கிரம் வா. ஏய் கசா சீக்கிரம் வா. கசா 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 கசா.
பாப்பா வந்து இப்போ வந்து புதினா துவையல் செய்வதற்கான இன்க்ரீடியன்ஸ்லாம் சொல்ல போகிறாங்க. என்ன பிரியமா? ஆ என்ன செய்ய போகிறோம்?
இப்போ நம்ம வந்து புதினா துவையல் செய்ய போறோம்.
இன்னைக்கு நான் வந்து தேவையான பொருள் தான் சொல்ல போறேன். கொத்தமல்லி, புதினா, புளி, லெமன், புளி, மிளகா, தேங்காய், பச்சை மிளகா, கருவேப்பிலை,
இது இது உளுந்து, உளுந்து உடக்கிற உளுந்து.
உளுந்து உளுந்து.
அவ்வளோதான். இவ்வளோ வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம் இன்னைக்கு. என்ன அஃப்ரின்மா, ஏதாவது சொல்லிட்டடா.
இது சொல்லவே இல்லை.
இதெல்லாம் வச்சு செய்யலாமா? கேளு.
இதுதான் வச்சு செய்யலாமா?
வாங்க பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம்.
சொன்னால அந்த பொருளெல்லாம் இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு வதக்க போகிறோம். கடாய் காய வச்சிருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து வரமிளகா வறுத்துக்கலாம். வரமிளகா வறுத்தாச்சு, எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு தேங்காய். அந்த மாதிரி எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். எண்ணெயில் போட்டு வறுத்துக்கலாம். போதும், லைட்டாக வறுத்தா போதும். எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு, பக்கத்தில் மிக்சி ஜார் வச்சுருக்கேன், அதில் போட்டுக்கிறேன். இது வந்து உளுந்து வறுத்துக்கிறேன். உளுந்து நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ஒரு பொன்னிறமாக வந்தோடனே எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சுல, அப்போ எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் விட்டால் கருகிரும். இதை எடுத்து மிக்சியில் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து புளியை வறுத்துக்கலாம் லைட்டாக எண்ணெயில். சும்மா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும். லைட்டாக வறுத்தா போதும். எடுத்து வச்சுக்கலாம். அப்படி புளியையும் வரமிளகையும் வச்சுக்கலாம். காரம் பார்த்துட்டு போட்டு, காரம் புளியெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே அதுக்கப்புறம் மொத்தமாக போட்டு புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, இது எல்லாத்தையுமே கடாயில் போட்டு சும்மா ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். எண்ணெய் வேணால் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். உங்களுக்கு எண்ணெய் வேணால் கொஞ்சம் எண்ணெய் விட்டு வதக்கிக்கோங்க. போதும் வதக்குனது. இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். அதில் ரெண்டே ரெண்டு வரமிளகா போட்டுக்கிறேன் இப்போ. அப்புறம் காரம் பார்த்துட்டு இந்த வரமிளகா போட்டுக்கிருவேன். அதே மாதிரி புளியும் கொஞ்சமாக போட்டுக்கிறேன் இப்போ. அப்புறம் புளிப்பு பத்தலைன்னா அதை வச்சுருக்கேன் புளி, அதை போட்டுக்கிருவேன். இப்போ வந்து இது ஆறட்டும், சூடாக இருக்குது. ஆறினதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். சரி, இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு தேவையான அளவு உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம். அரைச்சிட்டு போட்டுட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு தடவை ஓட்டிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றி திக்காக அரைச்சிக்கிறலாம் கட்டியாக. இந்த மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டேன் பேஸ்ட்டாக. பாருங்களேன், இந்த மாதிரி அரைச்சிட்டேன் நான் நல்லா. இந்த மாதிரி திக்காக அரைச்சிக்கிட்டேன். நான் தொட்டுக்கிறதுக்காக தான். கரியானம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் தொட்டுக்கிறதுக்கு. சாம்பார் அதுக்கெலாம் கூட சூப்பராக இருக்கும் தொட்டுக்க. இதில் வந்து நீங்கள் சாப்பாடை பிரட்டி சாப்பிட்டீங்கனாலும் சூப்பராக இருக்கும். இட்லிக்கு அதுக்கு கூட நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. இதான் நம்ம வீட்டு புதினா துவையல்.
அவ்வளோதான்.
உங்களுக்கு எங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சா சொல்லுங்க, பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.